வணக்கம். இன்னைக்கான கான்டென்ட் யாருக்கு பிக் டாபிக்கோ இல்லையோ, இந்த kickboxing பிரியர்கள் இருப்பீங்களே, உங்களுக்கு பெரிய பெரிய டாபிக்குங்க. நம்ம தமிழ்நாட்டிலேருந்து ஒரு பையன் போயிட்டு வேற லெவலில் சாதனை பண்ணிட்டு வந்திருக்கார் kickboxing-இல். இவரோட அனுபவத்தை பற்றி தான் ஃபுல் அண்ட் ஃபுல் தெரிஞ்சுக்க போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். தமிழ்நாட்டுக்கு பெருமை சேர்க்கணும் சர்வதேச அரங்கில் அப்படின்றது ஒவ்வொரு தமிழர்களுக்கும் மிகப்பெரிய கனவாக இருக்கும். அந்த கனவை பதினான்கு வயதேயான ஒரு சின்ன பையன் சாத்தியப்படுத்தியிருக்காருங்க. அவர் பேர் Bharath Vishnu. Kick boxing இருக்குல்ல, பையன் என்ன மாதிரி வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்காப்புல. தமிழ்நாட்டில் இப்படிப்பட்ட ஒரு ஸ்டார் பிறந்திருக்காரா அப்படின்றது டர்க்கியில் ஒரு டோர்னமெண்ட் நடந்து முடிஞ்சிருக்குங்க. அப்போதான் நம்மளுக்கு தெரிய வந்திருக்கு. நாற்பத்தி ரெண்டு நாடுகளை சேர்ந்த மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட வீரர்கள் அதில் கலந்துக்கிட்டாங்க. சர்வதேச அளவிலான இந்த போட்டியில நம்ம இந்தியாவிலிருந்து பார்த்தீங்கன்னா பதினேழு பேர் போனாங்க. இதுல நம்ம இந்தியாவுக்கு நான்கு பதக்கங்கள் கிடைச்சிருக்கு. அந்த நான்கு பதக்கங்கள்ல தங்க பதக்கத்தை கையோடு நம்ம தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்திருக்கவர் தான் Bharath Vishnu. இந்த அனுபவத்தை பத்தி Bharath Vishnu கிட்டேயே பல விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாமே. Bharath Vishnu, எப்படி நீங்க இந்த நேரத்தில் ஃபீல் பண்றீங்க?
என் பேர் Bharath Vishnu. நான் டர்க்கி ஓப்பன் வேர்ல்ட் கப்பில் கோல்டு மெடல் பண்ணியிருக்கேன். என்னுடைய அனுபவங்கள் எல்லாமே கொஞ்சம் ஹார்டாக தான் இருந்தது. நாங்கள் ஈஸியாக இருக்கும்னு தான் நினச்சோம், ஆனால் கொஞ்சம் ஹார்டாகவே இருந்தது. நான் ஃபஸ்ட் மேட்ச்சு லீடிங்கில் தான் ஜெயித்தேன். த்ரீ பாயிண்ட்ஸ் லீடிங்கில் ஜெயித்தேன். ஃபஸ்ட் ரவுண்ட்லேயும் த்ரீ பாயிண்ட்ஸ் தான் இருந்தேன், செகண்ட் ரவுண்ட்லேயும் த்ரீ பாயிண்ட்ஸ் தான் இருந்தேன். ஆனால் ஃபைனல்ஸ் ரொம்ப கஷ்டமாக இருந்தது டர்க்கி பையனோட. எங்கள் சுரேஷ் பாபு மாஸ்டர் தான் கைட் பண்ணி என்னை வின் பண்ண வச்சார். அவன் சூப்பராக என்னோடய ஹைட்டாக இருந்தான், நல்லா கிக்ஸ் பண்ணான். அவனை எதிர்த்து அவ்வளோ ஈஸியாக பண்ண முடியல. ஃபஸ்ட் ரவுண்டு டூ பாயிண்ட்ஸ் தான் லீடில் இருந்தேன். செகண்ட் ரவுண்ட் தான் நான் கொஞ்சம் லீடிங்கில் போனேன். ஸ்டாமினா லாஸால் என்னால் அவ்வளோ பண்ண முடியல, ஆனாலும் லீடிங்கில் ஜெயித்தோம். என் கேட்டகரியில் மொத்தம் ஆறு பேர் இருந்தாங்க. அதில் வந்து எனக்கு ஒரு பைக் கிடச்சதுனால எனக்கு வந்து ரெண்டு ஆப்போனன்ட்ஸ் தான். ஃபஸ்ட்டு பல்ஜீரியா பையன் வந்து டர்க்கியை வின் பண்ணி என் கூட வந்தான். பல்ஜீரியா பையனை வின் பண்ணதுனால நான் டைரக்ட் ஃபைனல்ஸ் போயிட்டேன். அதுக்கப்புறம் என் கூட டர்க்கி பையன் வந்தான் ஃபைனல்ஸில்.
இது உங்களுக்கு எத்தனாவது பதக்கம்? அண்ட் இதுக்கு முன்னாடி எவ்வளோ டைட்டில்ஸ் அடிச்சிருக்கீங்க?
நான் நேஷ்னல்ஸ்ன்னு பார்த்தா ஃபஸ்ட் நேஷ்னல்ஸ் வந்து எனக்கு ஸ்கூல் கேம்ஸ் போனேன். அதில் என்னால் ப்ளேஸ் பண்ண முடியல. அப்போ எனக்கு வந்து ஃபஸ்ட் டைம் இன்ட்ரோடக்ஷனால் அவ்வளோ என்னால் பண்ண முடியல. செகண்டு பூனே போனேன். பூனேயில் வந்து ஸ்டார்டிங்கில் சில்வர் மெடல் பண்ணேன் நான். அப்புறம் கொல்கட்டா போனேன். கொல்கட்டாலேருந்து கோல்டு பண்ண ஆரம்பித்தேன். கொல்கட்டா கோல்டு பண்ணேன். அப்புறம் இந்தியன் ஓப்பன் இன்டர்நேஷ்னல்லையும் கோல்டு பண்ணி நிறைய ட்ரைனிங் கேம்ப்ஸில் வந்து பெஸ்ட் ஃபைட்டர் மாதிரி அவார்டு வாங்கினதுனால என்னை வந்து வேர்ல்டு கப்புக்கு செலக்ட் பண்ணி கூப்பிட்டு போனாங்க. வேர்ல்டு கப்பில் இதோட எனக்கு ஃபிஃப்த்து மெடல்.
பொதுவாக உலகம் முழுக்கவே பார்த்தீங்கன்னா boxing-ஐ தேடி தான் பல பேரும் போவாங்க கற்றுக்கிறதுக்காக, அதில் பெருசாக ஷைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நீங்கள் kickboxing-ஐ செலக்ட் பண்ணியிருக்கீங்களா? இதுக்கு பிரத்யேகமாக காரணம் எதனா இருக்கா?
boxing-ஓட kickboxing-இல் நிறைய ஸ்ட்ராட்டஜிஸ் நல்லா இருந்தது. கிக்ஸ்லாம் பண்ணுறதுக்கு ஆர்வமாக இருந்ததுனால boxing னா ஹேண்ட்ஸ் மட்டுமே யூஸ் பண்ணதுனால அவ்வளோ எனக்கு இன்ட்ரெஸ்ட் போகல. கிக் பாக்ஸிங்கில் ஸ்ட்ராட்டஜிஸ் எல்லாமே செம்மையாக இருந்தது. அதனால் எனக்கு இதில் பண்ணணுன்னு ரொம்ப ஆர்வமாக இருந்தது.
உங்களோட டெய்லி ட்ரைனிங் ரொட்டீன் என்ன?
நான் வீக்லி த்ரீ டேஸ் தான் கிளாஸுக்கு போவேன் ஃபுல்லாகவே. ஏன்னா எனக்கு இங்கேருந்து டிஸ்டன்ஸ் ரொம்ப ஆவடி போகிறோம், முடிச்சூர்லேருந்து ஆவடினா ரொம்ப தூரம் இருக்கிறதுனால மீதி இருக்க நாள் எல்லாமே வீட்லேயே நான் ப்ராக்டிஸ் பண்ணிப்பேன். மற்றபடி த்ரீ டேஸ் போவேன். அங்கேயே போய் தங்கி பண்ணுற மாதிரி காலையில் போயிட்டு லன்ச் எடுத்துகிட்டு போயிடுவேன். அங்கேயே தங்கி சாயந்தரம் வரையும் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு சாயந்தரம் செக்ஷன் முடிச்சுட்டு நான் திருப்பி வருவேன்.
பையன் படிப்பில் மட்டும் கவனம் செலுத்தினா போதும்னு தான் பெரும்பாலான பேரண்ட்ஸ் நினைப்பாங்க. உங்கள் பேரண்ட்ஸ் எப்படி? நீங்கள் கிக் பாக்ஸிங் பக்கம் போனதை நினச்சி அவங்க வருத்தப்படுறாங்களா, இல்லைனா நீங்கள் பயங்கரமாக சாதிச்சுட்டு இருக்கீங்களே இதை நினச்சி பெருமைப்படுறாங்களா?
ஆ ரொம்பவே பயந்துருக்காங்க. ஏன்னா ஃபுல் டைம் இதுக்கே போகிற ஸ்பெண்ட் பண்ணனால ஸ்டடீஸில் அவ்வளோ கான்சென்ட்ரேட் பண்ண முடியல. ஃபுல் இப்போ ஒரு மேட்ச் முடிஞ்சிச்சுன்னா அடுத்த அடுத்த மேட்ச் வந்ததுனால போனால் ஒரு டென் டேஸ் அந்த மாதிரி ஆகிடும். ஃபுல்லாக ஒரு ட்ரிப்புக்கு ஒரு ஜேர்னிக்கே டென் டேஸ் அந்த மாதிரி ஆகிடும். அதில் வந்து கொடுக்குற போர்ஷன்ஸு எல்லாத்தையும் ஃபில் பண்ணுறதுக்குள்ளேயே எனக்கு படிக்கிறத விட்ருவேன். ஃபில் பண்ணி முடிக்கிறதுக்குள்ளே படிப்பு முடிஞ்சதுனால எக்ஸாம்ஸில் அவ்வளோ ஸ்கோர் பண்ண முடியல. அதனால கொஞ்சம் ஃபீல் பண்ணாங்க ஸ்டடீஸில் போயிடுச்சுன்னு.
உங்கள் பேரண்ட்ஸ் உங்களுக்கு எவ்வளோ சப்போர்ட்டாக இருக்காங்க?
ஃபுல் சப்போர்ட் பண்ணாங்க. அவங்க சப்போர்ட்ஸ்னால தான் நான் இப்போ போனேன். எங்கள் அப்பா ரொம்ப சப்போர்ட் பண்ணார் எனக்கு. எங்கள் அம்மாவும் எனக்கு எதாவது அடிபட்டுருச்சுன்னா அது ஐயோ அடிபட்டுருச்சுன்னு அதை விடாமல் அதை சரி பண்ணி திருப்பி என்னை அனுப்பி விட்டாங்க. எங்கள் அப்பா ரொம்ப கஷ்டப்பட்டு என்னை இங்கே கூப்பிட்டு போயிட்டு இவ்வளோ சாதிக்கிறதுக்கு அவர் காரணமாக இருந்தார். என் டெய்லி ரொட்டீன் வந்து நான் காலையில் எந்திரிச்சாகணும். ஃபோர் ஃபோர் ஓ கிளாக் எந்திரிச்சா தான் என்னால் ஃபைவ் ஓ கிளாக் ரெடியாகி நான் எங்கள் அப்பா தான் எந்திரிச்சு என்னை கூட்டிகிட்டு போவார். ஃபைவ் ஓ கிளாக் என்னை விட்டுட்டு அவர் திரும்பி வருவார் அவர் ஒர்க்குக்கு. நான் அங்கேயே தங்கினோடனே என்னை சாயந்தரம் திருப்பி அவர் வந்து அங்கே வெயிட் பண்ணி என்னை கூப்பிட்டு போவார். சில டைம் எனக்கு ஸ்கூல்ஸ் இருந்ததுன்னா ஈவினிங் தான் கிளம்புற மாதிரி இருக்கும். அவருடைய ஒர்க் முடிச்சுட்டு அந்த டயர்ட்லேயே வந்து என்னை கூப்பிட்டு போவார். ஃபைவ் தேர்ட்டிக்கு வந்து என்னை கூப்பிட்டு போய் சிக்ஸ் தேர்ட்டி ஆயிரும் அங்கே போகிறதுக்கே. அங்கே போயிட்டு ஒரு நைன் ஓ கிளாக் அந்த மாதிரி வரையும் வெயிட் பண்ணி சில டைம் டென் ஓ ஆகிடும். ஏன்னா எனக்கு மேட்சஸ்னால் நல்லா ட்ரைனிங் கொடுப்பாங்க எங்கள் கோச்சஸ்ஸு. அதனால் அது வரையும் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி என்னை கூப்பிட்டு வருவார். அவ்வளோ டயர்ட்லேயும் எனக்காக வெயிட் பண்ணி என்னை கூப்பிட்டு வராரு.
நீங்கள் ஒரு கிக் பாக்ஸர்ன்ற விஷயம் உங்கள் ஸ்கூலில் தெரிஞ்சதுமே அங்கே இருக்கவங்களோட ரியாக்ஷன் எப்படி இருந்துச்சு?
ஃபஸ்ட்டு யாருமே நம்பலை, இவ்வளோ ஒல்லியாக இருக்க நீ எப்படி பண்ணுற, நீ ஃபைட்ரா அப்படின்னு கேட்டாங்க. நான் அப்புறம் மெடல்ஸ் பார்த்துட்டு தான் ஆ ஓகே அப்படின்னு நம்ப ஆரம்பித்தாங்க. ஃபஸ்ட்டு எங்கள் பிரின்ஸிபல் மேம் நம்புவாங்க. மற்றபடி இவ்வளோ ஒல்லியாக இருக்கா நீ, இவனால் எப்படி முடியும் அப்படின்னு எனக்கு ஃபிட்னஸ் கொடுக்குறவங்க கூட கேட்டிருக்காங்க நிறைய பேர். உன்னால் முடியுமா, எல்லாருக்கும் கொடுத்துருவாங்க, என்னை மட்டும் கேட்பாங்க சில டைம், இவனுக்கு கொடுக்கலாமா, இவன் இவ்வளோ ஒல்லியாக இருக்கானே பண்ணிடுவானா அப்படின்னு கேட்பாங்க. அதெல்லாம் தாண்டி வந்தேன்னா இப்படி தான் இருக்கும் ரியாக்ஷன்ஸ் எல்லாரும்.
ஒரு சரியான மோட்டிவேஷன் கிடைச்சாலே நாம பட்டு பட்டு பண்ணு அடிச்சு மேலே வந்துருவோம்ல. அந்த வகையில் உங்களை மோட்டிவேட் பண்ணது யாரு, இல்லைன்னா எந்த விஷயம்?
அப்பா, ஓ அப்பா அம்மா எங்கள் கோச்சஸ் எனக்கு வந்து ஃபுல் எங்கள் ஃபஸ்ட்டு ரோல் மாடல் வந்து எங்கள் கோச்சஸ் தான், சதீஷ் மாஸ்டர், கண்ணா மாஸ்டர் தான். அவங்க ரோல் பார்த்துட்டு கோகுல் அண்ணான்னு ஒருத்தவங்க இருப்பாங்க. அவங்க ஃபைட்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்களோட ஸ்ட்ராட்டஜிஸ் அவங்க செம்மையாக பண்ணுவாங்க. அதை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி தான் அவங்கள மாதிரி பண்ணணும்னு ஒரு ஆசை. அந்த மாதிரி ரோல் மாடல் எடுத்து பண்ண ஆரம்பித்தேன்.
உங்களுக்கு இன்ஸ்பிரேஷன் யார் விஷ்ணு?
எங்கள் கோச்சஸ் தான், எங்கள் கோச்சஸும் எங்கள் பேரண்ட்ஸ் தான், அப்புறம் கோகுல் அண்ணா.
சாதிக்கிறவங்க மோட்டிவேஷனை மட்டும் பார்த்து வந்திருக்க மாட்டாங்க, அங்கங்கே டிமோட்டிவேஷனையும் பார்த்துருப்பாங்க. அந்த அனுபவம் எதனா உங்களுக்கு இருக்கா?
ஆ இதான் இந்த மாதிரி கேட்கும்போது தான், நீ ஒல்லியாக இருக்கியே, நீ எப்படி பண்ணுவ, ரெண்டு அடி அடித்தா விழுந்துருவ அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி நான் பண்ணியிருக்கேன், நானும் பண்ணுவேன். ஒல்லியாக இருந்தால் ஸ்டாமினாவில் இருக்க இருக்காது, அது லேக்லாம் கிடையாது, எல்லாராலையும் பண்ண முடியும்னு சொல்லுவேன்.
boxing அண்ட் kickboxing இதில் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச வீரர் யாரு?
மைக் டைசன் பிடிக்கும் எனக்கு. அவர் நாக் அவுட்ஸ்லாம் செம்மையாக இருக்கும். அவர் முகமது அலி கூட செம்மையாக பண்ணுவார். ஆனால் இவர் வந்து ஃபாஸ்ட்டாக ஃபைட்டை முடிப்பார். அவருடைய அவர் பஞ்சஸ் செம்மையாக இருக்கும், ஏறி போய் பண்ணுவார். அவரோட நாக் அவுட் செம்மையாக இருக்கும்.
சமீபத்தில் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த சார்பட்டா அப்படின்ற படம் வந்ததுக்கு பிற்பாடு தான் பாக்ஸிங்கை பற்றி பல பேருமே பேச ஆரம்பிச்சாங்க. ஓ, இதில் எப்படிலாம் இருக்கா அது இதுன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த படத்தை நீங்களும் பார்த்துருப்பீங்கன்னு நம்புறேன். அந்த படத்தில் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஃபைட்டர் யாரு, எதுக்காக?
ஆ சார்பட்டா ஆ அதில் வந்து ரோஸ் அவரோட ஸ்ட்ராட்டஜிஸ் செம்மையாக இருக்கும். அவருடைய மூமெண்ட்ஸ் அது செம்மையாக போவார்.
கிக் பாக்ஸிங்க்கு அடுத்தபடியாக உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் எது?
எனக்கு கேம்ஸுன்னு அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இல்லை. இந்த ஃப்ரெண்ட்ஸோடு விளாட்றது அவ்வளோதான். மற்றபடி boxing, kickboxing இந்த மாதிரி ஃபைட் ஸ்டைலில் போயிடணும். பார்த்தா கூட ஏதாவது ஒரு சேனலில் பார்த்தா கூட ஏதாவது அடிச்சு ஏறுது அந்த மாதிரி பார்க்குறது தான் பிடிச்சிருக்கு. அதனால் அந்த மாதிரி போனதுனால இன்ட்ரெஸ்ட் நிறைய வருது. அவன் மட்டும் அப்படி பண்ணுறானே, நம்மளும் அப்படி பண்ணணும். இப்போ யாராவது ஒருத்தங்க சூப்பர் கிக்ஸ் பண்ணிட்டா கூட அதை எப்படியா கற்றுக்கணும், அந்த மாதிரி ஒரு ஆர்வம் இருக்குது. அந்த கிக்ஸை நம்ம ஃபைட்டிங்கில் யூஸ் பண்ணணும். அதை பண்ணி பார்த்ததோடு இல்லாமல் அதை நம்ம ஒர்க் அவுட் பண்ணால் அது செம்மையாக பாப்புலர் ஆகும் அந்த கிக்ஸ்லாம். இந்த மாதிரி ஃபோ அதுவும் இல்லாமல் நம்மளை ஃபோட்டோ எடுக்கும்போது அந்த கிக்ஸ்லாம் கரெக்டாக மாட்டும் போது அது அது ஒரு ஜாலியாக இருக்கும். அது நம்மளுக்கு என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். இன்னும் நிறைய இந்த மாதிரி பண்ணால் நம்மளை இன்னும் நிறைய ஃபோட்டோ எடுத்து நம்மளுக்கு வச்சுக்கலாம். அந்த மாதிரி
மற்ற விளையாட்டுகள்னா ஓகே, பட் இந்த boxing கிக் பாக்ஸிங்லாம் அடி கொஞ்சம் பலமாக விடும்னு சொல்லுவாங்களே, இந்த கிக் பாக்ஸிங்கில் எந்த அளவுக்கு ஆபத்து இருக்கு?
ஆபத்து இருக்குது தான். அதை நம்ம மீறி போனால் தான் நம்மளால் ஜெயிக்க முடியும். ஜெயிக்கிறதுக்கு அது பண்ணி தான் ஆகணும். நம்மளுக்கு அடி விழுந்துருச்சு அப்படின்னு நம்ம நிற்கவே கூடாது. நிறைய டைம் விழுந்துரும். சேஃப்டி கார்டு போட்டாலும் நம்மளுக்கு அதை தாண்டி விழுவான். பவராக கிக்ஸ் எடுத்து நம்ம அவன் லோ கிக் எடுக்கிறான்னா நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. அவன் கிக்கு மாட்டிடுச்சுன்னா நம்ம அப்படியே நின்றுட்டு வந்தால் இல்லை அவன் அடிக்கிறான் நம்மளால் முடியல அப்படிலாம் நிறைய வாட்டி நாக் அவுட்ஸ் கிளாஸ்லேயே நிறைய பஞ்சஸ் வாங்கி இந்த மாதிரி கேர்லாம் ஆயிருக்கு. அதெல்லாம் தாண்டதுனால தான் இப்போ இந்த மாதிரி நிலைமைக்கு வர முடியுது. அப்போ வந்து ஆபத்து இருக்குது, நம்ம இதுக்கு போகக்கூடாது அப்படிலாம் நினைக்கல. எங்கள் பேரண்ட்ஸும் அதுக்கு எதுவும் பண்ணல. நிறைய டைம் இந்த இப்போ கூட இந்த முட்டியில் இன்ஜூரி ஆயிடுச்சு எனக்கு.
லிக்மெண்ட் மாதிரி ப்ராப்ளம் சொன்னாங்க. ஆனாலும் அதை தாண்டி அதுக்கு நிறைய பண்ணி என்னை ஊருக்கு அனுப்பி அங்கே போய் ஒரு இடத்துல போய் கட்டு போட்டு அதுக்கு ஒரு பேண்டு கொடுத்து அதை ரெடி பண்ணி கால் எடுத்துகிட்டு போனேன். இந்த மாதிரி இருக்குன்னு நினச்சா இன்ஜுரி இருக்கா, இருக்குது. ஆனாலும் அதை தாண்டி பண்ணியாதான் ஆகணும்.
Bharath Vishnu, உங்களோட வாழ்நாள் லட்சியம் என்ன?
ஒலிம்பிக்ஸ், எனக்கு ஒலிம்பிக்ஸ் போகணுன்னு ஆசை. அதுக்கு தான் இப்போ படிப்படியாக பண்ணிகிட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு நான் இவ்வளோ எதிர்பார்க்கல, நம்ம பண்ணுறோம் அந்த மாதிரி தான் இருந்தேன். என் ஃபஸ்ட்டு மெடல் அடித்தோடனே ஓகே நம்மளுக்கும் ஃபைட் வருது, அந்த மாதிரி சின்ன சின்னதாக பண்ண ஆரம்பித்தது தான். எனக்கு இங்கே ஒருத்தர் ஃபஸ்ட்டு கோச்சிங் கொடுத்தாரு. அதை வச்சு நான் பண்ணி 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 எனக்கு பெஸ்ட் அகாடமிக் போனேன் ஆவடியில். அவங்க என்னை நல்லா ட்ரெயின் பண்ணாங்க. சதீஷ் மாஸ்டர், கண்ணன் மாஸ்டர், என்ன கோச்சஸ் சுரேஷ் பாபு மாஸ்டர் எல்லாம் என்னை நல்லா ட்ரெயின் பண்ணி என்னை இவ்வளோ நிலைமைக்கு கொண்டு போயிருக்காங்க. ஆனாலும் இவ்வளோ பண்ணியும் இது பத்தலை. இப்போ வேர்ல்ட் கப் பண்ணிட்டேன், சரி ஓகே, இதோடய நிறுத்திடக்கூடாது. இன்னும் வேர்ல்ட் சாம்பியன்ஷிப் பண்ணணும், ஒலிம்பிக்ஸ் பண்ணணும். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி எயிட் ஒலிம்பிக்ஸில் கண்டிப்பாக பார்ட்டிசிபேட் பண்ணி கோல்டு எடுத்துகிட்டு வரணும்னு இந்தியாவுக்காக நிறைய ப்ளே பண்ணணும்னு இன்னும் எனக்கு நிறைய லட்சியம் இருக்குது. இந்தியாவுக்காக ஒலிம்பிக்ஸ்லாம் பார்க்கும்போது ஆசையாக இருக்கும். இவங்க மட்டும் என்னடா இவ்வளோ ஈஸியாக தோத்துடுறாங்களே அப்படின்னு இந்தியாவால் பண்ண முடியாதா அப்படின்னு யோசிக்கிறோம். ஆனால் அங்கே போய் பார்த்தா தான் தெரியுது அது எவ்வளோ ஹார்டாக இருக்குது, அங்கே எவ்வளோ பண்ண முடியுது, பண்ண முடியலையா, அங்கே அந்த கிளைமேட்டுக்கு எல்லாம் நம்ம பார்த்து தான் பண்ண முடியுது. இங்கேருந்து நம்ம ஈஸியாக பார்த்துட்றோம், அது ஈஸியாக இருக்குது, நம்ம ஏன் விட்டுறாங்க, இவ்வளோ ஈஸியாக இருக்குது ஏன் விட்டுறாங்க. அங்கே போய் பார்த்தா தான் தெரியுது அதோடைய ஹார்டு வலி என்னன்னு. அங்கே போனால் தான் தெரியுது. அங்கே அங்கே உழுவுற பஞ்சு இங்கேருந்து பார்க்கும்போது ஈஸியாக இருக்கும், அந்த பஞ்சஸ் ஈஸியாக இருக்குது, நம்ம ஈஸியாக இந்த மாதிரி மிஸ் பண்ணி போய் பண்ணலான்னு ஈஸியாக வாயில் சொல்லிடுறாங்க. ஆனால் அது நம்ம நம்ம அங்கே போய் அந்த ரிஹர்சல் அந்த ப்ராக்டிக்கலாக பண்ணி பார்த்தா தான் தெரியுது அது எவ்வளோ ஹார்டுன்னு. அதனால ஒலிம்பிக்ஸ் பண்ணணும் எனக்கு கண்டிப்பாக. இந்தியாவுக்காக ஒரு கோல்டு மெடலாவது பண்ணணும், தமிழ்நாட்டுக்கு நிறைய பெருமை சேர்த்து. இன்னும் எனக்கு இன்னும் ஆசை இருக்குது. எனக்கு இந்த வேர்ல்ட் கப் போகிறதுக்கே நிறைய தடங்கள் இருந்தது. ஒரு கட்டத்தில் அப்பாவால் கேஷ் கட்ட முடியல, அப்பாவே வேணாம் என்னால் முடியல அப்படின்ற நிலமையில எங்கள் கோச் தான் ஸ்டெப் எடுத்து என்னை சதீஷ் மாஸ்டர் என்னை அங்கே இங்கேன்னு திரிஞ்சு அலைஞ்சி அங்கே எஸ்ஜிஐடி அங்கே இங்கேன்னு சொல்லி அப்புறம் செஞ்சிக்கு போய் செஞ்சி மினிஸ்டர் செஞ்சி மஸ்தான்கிட்ட சொல்லி அவர் ஸ்பான்சர் பண்ணி அப்புறம் இவ்வளோ ஹெல்ப் பண்ணி தான் இப்போ இங்கே போயிட்டு வந்திருக்கேன். அது போய் அச்சீவ் பண்ணணுன்னு ஒரு கான்செப்டில் போனேன், அச்சீவ் பண்ணியிருக்கேன். யாருக்கும் எந்த இதுவும் இல்லாமல் போனதுக்கு வேஸ்ட்டாக இல்லாமல் அச்சீவ் பண்ணிட்டேன். ஃபைனல் கோல் வந்து ஒலிம்பிக்ஸ் தான். கண்டிப்பாக இந்தியாவுக்காக இன்னும் நிறைய மெடல் பண்ணணும்னு ஆசையாக இருக்குது. இன்னும் நிறைய ஸ்பான்சர்ஸ் கிடச்சா, ஏன்னா ஒரே ஆளாக அப்பாவால் முடியல, எங்கள் ஃபேமிலி ரன் ரன் பண்ணணும், அக்காவை படிக்க வைக்கணும், எவ்வளோ இருக்குது, தேவையானதை பார்த்துக்கணும். இன்னும் எங்களுக்கு ஸ்பான்சர் கிடச்சா இன்னும் நான் நிறைய கோல்டு மெடல் பண்ணுவேன். ஒலிம்பிக்ஸ் போகணும், அவ்வளோ ஆசை.
ஒரு குழந்தை சாதிக்குது அப்படின்னா அவங்க பேரண்ட்ஸ் சப்போர்ட் இல்லாமல் அதுக்கு வாய்ப்பே கிடையாது. அந்த வகையில் பரத் விஷ்ணுவோட பேரண்ட்ஸ் இருக்காங்களே, அவங்க பையனோட சாதனையை பற்றியும் பையனை பற்றியும் என்னென்ன சொல்கிறாங்கன்னு இப்போ பார்த்துருவாங்களா?
என் பேர் சந்தனதேவன். என் பையன் Bharath Vishnu, பத்தாவது படிக்கிறான். என் மனைவி சந்த தனலட்சுமி.
Kick boxing ஃபஸ்ட்டு தன்சூட பண்ணிகிட்டு இருந்தான், கராத்தே பண்ணிகிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் வந்து அதில் ரொம்ப ஆர்வம் இருந்தது. அதில் கொஞ்சம் அப்படியே பிரேக் ஆயிடுச்சு இடையில. அதுக்கப்புறம் kick boxing Avadi kick boxing ஒரு ஒரு அசோசியேஷன் ஏசிஎஃப்பில் வந்துட்டு ஒரு வாய்ப்பு கிடச்சிது. அங்கே போயிட்டு டெல்லி போய் போனான். டெல்லியில் போயிட்டு கொஞ்சம் அவன் அதில் வந்து பண்ண முடியல சரியாக. அதுக்கப்புறம் நாங்கள் தொடர்ந்து இங்கேருந்து கரெக்டாக ஒரு அஞ்சு மணிக்கு கிளம்புவோம். ஆறு மணிக்கு போய் கிளாஸ் விட்டுட்டு திருப்பி எனக்கு வேலை இருந்ததுன்னா வேலைக்கு போயிடுவேன். திருப்பி சாயங்காலம் ஒரு ஏழு மணிக்கு போயிட்டு ஒரு ஒன் ஹவர் ரெண்டு ஹவர் வெயிட் பண்ணி அவனை திருப்பி சாயங்காலம் வீட்டுக்கு வரத்துக்கு நைட்டு பத்து கூட ஆகிடும், பத்து ஆகிடும், பத்தரை ஆகிடும். சனிக்கிழமை ஒரு பார்த்தீங்கன்னா பதினோரு மணி கூட ஆகிடும். ஏன்னா அன்றைக்கி வந்து கொஞ்சம் நல்லா ஹெவியாக ப்ராக்டிஸ் கொடுப்பாங்க. அப்படி பண்ணி இருக்கும்போது ஃபஸ்ட்டு இங்கே நேரு ஸ்டேடியம் பண்ணான். அப்புறம் பூனே, கொல்கட்டா, டெல்லி, வெஸ்ட் பெங்கால், அப்புறம் நிறையா வந்து இன்டர்நேஷ்னல் கேம்ப்லாம் அட்டன் பண்ணான். டெல்லியில் போயிட்டு கோல்டு
இன்டர்நேஷ்னல் கோல்டு வாங்க.
இன்டர்நேஷ்னல் கோல்டு ஜெயித்தான். அதுக்கப்புறம் அவங்களே பார்த்துட்டு Satish sir, Kanna sir, Suresh master, அங்கே இருக்கிற மாஸ்டர்லாம் நல்லா அந்த பையன் பண்ணுறான், கிக்ஸு இதெல்லாம் கொஞ்சம் நல்லா பண்ணிவிட்டு நல்லா பண்ணுறதுனால இவன் கொஞ்சம் நல்லா பண்ணுறான்னு சொல்லி இவனுக்கு கொஞ்சம் வாய்ப்பு கொடுத்தாங்க. ஆனால் இருந்தாலும் எனக்கு ம மணி ப்ராப்ளம்னால சதீஷ் சார் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி,
இந்த வேர்ல்டு சாம்பியன் போகிறதுக்கு எங்களால் அவ்வளோ அரேஞ்ச் பண்ண முடியாமல் இருந்தது. நடுவில் கூட நம்ம பாதியிலே பிரேக் பண்ணிடலாமான்னு கூட யோசித்தோம். அந்தளவுக்கு எங்களுக்கு கஷ்டமாக இருந்தது எங்கள் சூழ்நிலை. அப்போ வந்து
ஏன்னா எல்லாமே கொஞ்சம் ஜுவல்ஸு, கடன், வெளியில் வாரம் வாங்குகிற பேமெண்ட் எல்லாம் இது பண்ணி இது பண்ணி கொஞ்சம் ரெடி பண்ணி எங்களுக்கு தேவைக்காக என்னவோ அது ரெடி பண்ணிவிட்டு மீதிலாம் வந்து சதீஷ் சார் கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணி
அவங்க மாஸ்டர்ஸ் ஹெல்ப்புனால இது அவனால் சாதிக்க முடிஞ்சது. இவன் இன்னும் ஒலிம்பிக்கில் போய் நல்லா சாதிக்கணும்னு எங்களுக்கு ஆசை. அதுக்கு இவனுக்கு இந்த வாய்ப்பு கிடச்சி அவன் போய் ஒலிம்பிக்கில் வின் பண்ணான்னா எங்களுக்கு பெரிய சந்தோஷம். இன்னும் மென்மேலும் இந்தியாவுக்காகவும் நம்ம நா தமிழ்நாட்டுக்கு பெருமை சேர்ப்பான்னு நாங்கள் நம்புகிறோம். இவ்வளோ கஷ்டத்துலேயும் நாங்கள் வந்து இவன் சாதிப்பான்னு சொல்லி அவன் மேலே நம்பிக்கை வச்சு இது பண்ணி அமிச்சோம். அதுக்காக பலன் எங்களுக்கு கிடச்சிருக்கு. இதில் ரொம்ப சந்தோஷம்,
ரொம்ப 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 மன மன திருப்தியாக இருக்குது.
மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னும் ஒலிம்பிக்கில் சான்ஸ் கிடச்சா இன்னும் மென்மேலும் நாங்கள் பையன் வின் பண்ணுவான் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு அதிகமாக இருக்குது. அதுக்கு வாய்ப்பு கிடைச்சா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸ்டடீஸ் வந்து அவன் வந்து இது வரைக்கும் நைன் சிக்ஸ்த்து நைன்த் ஒரு அந்த ஒரு ஓரளவுக்கு பரவாயில்ல போல் இருந்தது. இப்போ டென்த்துங்கும் போது நம்ம ரொம்ப படிப்புக்கும் நம்ம இது இது கொடுக்க வேண்டியதாக இருக்குது. ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும் அவனுக்கும். அந்த ட்ரைனிங்கும் போகணும், இது கோ இது படிக்கிற வேலையும் பார்க்கணும் போது கொஞ்சம் கஷ்டப்படுவான். இருந்தாலும் நாங்கள் பரவாயில்ல, படிக்க படிப்பதுலேயும் ஓரளவுக்கு கவனம் செலுத்திக்கோ, உன் ஸ்போர்ட்ஸ்லேயும் கவனம் செலுத்து, படிப்பும் நமக்கு முக்கியம், ஸ்போர்ட்ஸும் முக்கியம். அதில் இதுக்கு போகிறனால அதை விடக்கூடாது, அதுக்கு போகிறேன்னு சொல்லி இதை இது பண்ணக்கூடாது. நம்ம ரெண்டுலேயுமே ஈக்குவலாக இது பண்ணி வந்தால் தான் நம்ம லைஃப்பில் ஜி வின் பண்ண முடியும்னு அவனுக்கு நிறைய மோட்டிவேஷன். அவங்க அப்பா நிறையா அட்வைஸ்லாம் கொடுப்பாரு. நம்ம கஷ்டப்பட்டு இந்த மாதிரி இது பண்ணாதான் நம்மளால் ஜெயிக்க முடியும், நமக்கு படிப்பும் முக்கியம் இதுவும் முக்கியம், அதனால நீ ரெண்டையுமே கொஞ்சம் கவனிச்சு பண்ணுடா அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா நல்லா என்கரேஜ் பண்ணுவாங்க. படிப்பில் ஓரளவுக்கு ஈக்குவலாக இருப்பான், ஸ்போர்ட்ஸ்லேயும் ஈக்குவலாக இருப்பான். அதனால் எங்களுக்கு கொஞ்சம் கவலை இல்லை, படிப்பு கொஞ்சம் அதுக்கு தகுந்த மாதிரி ஈக்குவலாக கொண்டு வந்துடுவான். அதனால் நாங்கள் தைரியமாக நம்பி இவனை ஸ்போர்ட்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணி நாங்கள் அனுப்புகிறோம்.
ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா என்னோடய என்னோடய ஏம், என்னோடய லட்சியம், கனவு எல்லாமே வந்து பாடி பில்டர் ஸ்டேஜ் ஏறணும். தமிழ்நாட்டில் வந்து இந்த அப்போ வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சில் பார்த்தீங்கன்னா நிறையா கொஞ்சம் ஸ்டேஜ் ஏறுறது வந்து ரொம்ப ஒரு இதாக இருந்தது. அதனால் அடுத்தடுத்து நாங்கள் தாம்பரம் ஜிம்மில் தான் நாங்கள் ஒர்க் அவுட் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்போ வந்து நான் வந்து கூலி வேலை செஞ்சுட்டு எனக்கு வந்துட்டு அப்போ வந்து எனக்கு மேரேஜ் இல்லை, எதுவுமே இல்லை. நான் சம்பாதிக்கிற வருமானத்துக்கு நான் அந்த பாடி ஃபில்டருக்கு ஜிம்முக்கு இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா இது பண்ணிவிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கும்போது எனக்கு ஒரு ஸ்டேஜ் பண்ண ரொம்ப ஒரு ஆசை இருந்தது. அதுக்குள்ளே இடைப்பட்ட காலத்தில் எங்கள் அம்மா கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே எனக்கு மேரேஜ் முடிச்சு அப்படியே ஒரு மூணு நாலு வருஷம் அப்படியே போயிடுச்சு. அதுக்கப்புறம் என்னோடய கனவு அப்படியே போயிடுச்சு. இவனோட க இவன் வந்து ஒரு ஒன்றாவது அஞ்சாவது படிக்கும் போது கராத்தேல நான் சாதாரணமாக விட்டேன். ஆனால் அதில் வந்து ரொம்ப ஆர்வம் ஆர்வம் காட்டினான். அவனுக்கு வந்து படிப்புலேயும் ஆர்வம் பண்ணான், கராத்தேவும் நல்லா பண்ணான். பண்ணிகிட்டு இருக்கும்போது இடைப்பட்ட காலத்தில் அந்த கராத்தே கொஞ்சம் பிரேக் ஆனோடனே கிக் boxing ஒரு வாய்ப்பு கிடச்சிது. ஒரு சார் ஒருத்தர், அவர் விக்கி மாஸ்டர் கொஞ்சம் ஏற்பாடு ஏற்பாடு பண்ணி கொடுத்தாரு. அந்த இதில் மூலிமா நாங்கள் ஆவடி கரெக்டாக இங்கேருந்து ஆவடிக்கு போகிறதுக்கு ஒரு ஒன் ஹவர் ஆகும், அங்கேருந்து வரத்துக்கு ஒன் ஹவர் ஆகும். ட்ராவல் ம ப்ராக்டிஸ் ஒரு மணி நேரம்னா ட்ராவல் ரெண்டு மணி நேரம் ஆகும் எங்களுக்கு. ரெண்டு மணி நேரம் ஆகும். ஆனால் வந்து ஒரு ரெண்டு மணி அந்த ஒரு மணி நேரம் நாங்கள் வெயிட் பண்ணி தான் கூட்டிகிட்டு வருவேன். வேலைக்கு போகிற மாதிரி இருந்ததுன்னா காலையில் ஒரு அஞ்சு இங்கேருந்து நாலு மணிக்கு எங்கள் ஒய்ஃபு லஞ்செலாம் கட்டி கொடுத்துருவாங்க. ஒரு அஞ்சு ஆறு மணிக்கு போய் நான் விட்டுட்டு திருப்பி அங்கேருந்து ஏழு மணிக்கு வந்து இங்கேருந்து எட்டு மணிக்கு நான் வேலைக்கு போயிட்டு திருப்பி சாயங்காலம் என் வேலை என் வேலையெல்லாம் முடிச்சுட்டு திருப்பி நான் போனேன்னா ஒரு எட்டு மணி வரை எட்டு ஆறு டு எட்டு கிளாஸ் நடக்கும். கிளாஸ் போயிட்டு இருக்கிற பசங்களாம் போயிடுவாங்க. இவனுக்கு மட்டும் இவன் தூரமாக இருந்து வர்றதுனால கொஞ்சம் ஹெவியாக ப்ராக்டிஸ் கொடுத்து கொஞ்சம் நல்லா கண்ணா மாஸ்டர், சதீஷ் மாஸ்டர்லாம் இவனை கொஞ்சம் ஊக்கப்படுத்தி கொஞ்சம் நல்லா இந்த பையன் வந்து அங்கேருந்து ரொம்ப தூரத்துலேருந்து வரான், அவனை கொஞ்சம் நல்லா மோட்டிவேட் பண்ணி நல்லா இது பண்ணணும், அப்போ தான் வந்து இவன் அவன் அங்கே அவ்வளோ தூரத்துலேருந்து வரத்துக்காக ஒரு பலன் கிடைக்குன்னு சொல்லி ரொம்ப என்கரேஜ் பண்ணி அவனை வந்து இந்த அளவுக்கு கொண்டு வந்தது சதீஷ் மாஸ்டர், கண்ணா மாஸ்டர். உங்களுக்கு எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றி. இந்த அளவுக்கு அவனை கூட்டிகிட்டு போனது சுரேஷ் மாஸ்டர், ரொம்ப ரொம்ப நன்றி சார். இதை கூட்டிகிட்டு போயிருக்கீங்க. அடுத்தது வந்து ஒரு என்னென்னா இவன் கிக் boxing வந்து நல்லா இன்னும் பண்ணணும். இந்தியாவுக்கு ஒரு ஒலிம்பிக்கில் ஒரு மெடல், தமிழ்நாட்டுக்கு நல்ல ஒரு இந்த பையன் இந்த ஒரு கிராமத்தை முடிச்சூர், தாம்பரம் முடிச்சூர் கிராமத்துலேருந்து போய் துருக்கி அது எங்கே இருக்குன்னு நம்ம கூட போய் பார்த்தது கிடையாது. அங்கே போயிட்டு வந்து இவன் வேர்ல்டு சாம்பியனில் வந்து இவ்வளோ பண்ணியிருக்கான், உலகக்கோப்பை பண்ணியிருக்கான். அது வந்து எல்லாத்துக்குமே தெரியும். அதே மாதிரி வந்து இப்போ ஒலிம்பிக்லையும் இதே மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைக்கணும். கண்டிப்பாக கிடைச்சி இந்த கவர்மெண்ட் ஏதாவது ஒரு அவனுக்கு இந்த இது ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தா அவன் லைஃபுக்கும் இருக்கும். அதே மாதிரி அடுத்த ஜென்ரேஷனுக்கு இந்த கிக் boxing வந்து இவன் மூலியமாக வந்து ஒரு சின்னதாக ஒரு அகாடமி மாதிரி ரெடி பண்ணி நான் அவனுக்கு வந்து ரெடி பண்ணி கொடுத்தேன்னா ஒரு இப்போ வந்து இவன் கற்றுக்கிட்ட கலையை வந்து இருக்கிற ஒரு பத்து பசங்களுக்கு வந்து அவன் பகிர்ந்துக்கிட்டான்னா இந்த கலையை இவனோட முடியாமல் இன்னும் கொஞ்சம் அது இன்னும் கொஞ்சம் இந்த ஏரியாவுக்குள்ளே கொஞ்சம் நல்லா கொஞ்சம் பெருசாக ரீச் ஆகும். ஒன்றுங்கிறது நாலு, நாலுங்கிறது பத்து மெடலாக நம்ம இந்தியாவுக்கு கிடைக்கும். அந்தளவுக்கு ஒரு கவர்மெண்ட்டு இல்லை இதை பார்க்குற எல்லாருமே வந்து கொஞ்சம் ஏற்படுத்தி கொடுத்தா நல்லாயிருக்கும். ஆனால் வந்து என்னென்னா இப்போ வந்து எல்லோரும் சொன்னாங்க, இந்த கிக் boxing இல் வந்து நிறையா ஒரு ஆபத்து இருக்குது, படாத இடத்துல பட்டுச்சுன்னா எப்படி, இருக்கிறது ஒரே பையன், இதில் எப்படி அவனை வந்து இறக்கி விட்டீங்க அப்படின்னு சொன்னாங்க. நம்ம வந்து நாட்டுக்கு இராணுவ வீரர் சேவை செய்யணும்னு போயிட்டார், சேவை செய்கிறேன்னு போயிட்டார். அவரை போயிட்டு நம்ம வந்து என்ன பண்ணுற ஏது பண்ணுறேன்னு கேட்க முடியாது. பனி, மழை, வெயில், அவர் பாதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே புண்ணு புண்ணாகிடும். அதெல்லாம் நம்ம அவர் வந்து அதெல்லாம் பொருட்படுத்தாமல் அங்கே நின்று தான் நம்மளை காப்பாற்றுறாரு. அந்த மாதிரி நம்ம நாட்டுக்கு ஒரு பதக்கம், ஒரு அதாவது எப்படி சொல்கிறது, கிக் boxing இல் வந்து நம்ம வந்து பேருக்கு கிக் boxing பண்ணல, ஒரு மெடலு மெடல் கண்டிப்பாக அச்சீவ் பண்ணணும், தமிழ்நாட்டு இந்தியாவுக்கு ஒரு பெருமை சேர்க்கணும், அதுக்காக தான் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்காக நான் வந்துட்டு அவனை வந்து எங்கே எல்லோரும் கேட்பாங்க, எங்கே போயிருக்கான் பையன், எல்லாம் என்னோடய ஸ்டேட்டஸ் பார்த்துட்டு எங்கே போயிருக்கான் பையன், இவ்வளோ தூரம் நீ எப்படி இவ்வளோ தூரம் நீ அமுச்சு விட்றேன்னா, அதை தான் சொல்லுவேன், என் இராணுவ இராணுவ வீரன் மாதிரி தான் நான் அவனை வளர்த்துருக்கேன், அதனால் வந்து நான் பயப்பட மாட்டேன் அப்படின்னு தான் சொல்லி அவனை கொஞ்சம் என்கரேஜ் பண்ணி. ஆனால் அதே மாதிரி அவனும் வந்து தைரியமாக எல்லாத்துக்கும், நான் இப்போ கூட துருக்கி போகும்போது கூட கேட்டேன், என்னடா உனக்கு தனியாக போகிறதுக்கு, அதெல்லாம் எனக்கு ஒன்றும் இல்லைப்பா நான் பார்த்துக்கிறேன்ப்பா அப்படின்ட்டு சொன்னான். ஆனால் வந்து அவனுக்கு வந்து அதான் அந் அந்த என்கரேஜு என்னோடய சப்போர்ட்டு அவனை வந்து நான் ஃபுல் ஃபுல் வந்து இதுவரையும் நான் வந்து சின்ன வயசில் வந்து அவனை கொஞ்சிருக்கேன். ஆனால் பெருசு இந்த கிக் boxing போனதுக்கப்புறம் அவனை வந்து டெய்லியும் திட்டிகிட்டு தான் இருப்பேன், ப்ராக்டிஸ் பண்ணு நல்லா. ஆனால் அவன் பண்ணு பண்ணிடுவான், எல்லாமே பண்ணுவான். இருந்தாலும் நம்ம வந்து அவனை வந்து இன்னும் கொஞ்சம் என்கரேஜ் பண்ணி நல்லா வந்து அவனை இன்னும் கொஞ்சம் புஷ் பண்ணி புஷ் பண்ணி நல்லா பண்ணி வச்சதுனால இந்த அளவுக்கு வந்திருக்கான்னும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷம். எல்லை கடந்த மகிழ்ச்சியில் இருக்கேன். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு ஒலிம்பிக்கில் போனான்னா இன்னும் பெரிய சாதனை. நான் அதுக்காக இன்னும் எவ்வளோ வேணாலும் உழைக்க தயாராக இருக்கிறேன்.
இப்போ இவனை பார்த்தீங்கன்னா இவன் காலையில் இங்கேருந்து அஞ்சு மணிக்கு கிளம்புனா தான் அங்கே சிக்ஸ் ஓ கிளாக் ரீச் ஆக முடியும். அதனால் நான் என்ன பண்ணுவேன், ஃபோர் ஓ கிளாக் எழுந்திரிக்கணும். இவனுக்காக ஏந்திச்சி அவனுக்கு லஞ்சு, மதியானம் காலையில் டிஃபன் இதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி அவனுக்கு கொடுத்து அனுப்பணும். அதுக்காக எப்படி ரொம்ப கஷ்டம்தான் அந்த இருந்தாலும் பையன் சாதிக்கணும், அவனுக்காக நம்ம கஷ்டப்படணும். அதனால அந்த மாதிரி இதெல்லாம் கஷ்டம் பார்க்காம அவனுக்கு இந்த மாதிரி நாங்கள் பண்ணி கொடுத்ததுனால அவன் எங்களுடைய சப்போர்ட்னாலையும் நல்லா ஜெயிச்சு வந்திருக்கான். இவனுக்கு நிறைய இன்ஜுரிலாம் ஏற்பட்டிருக்கு. பக்கத்தில் கூட கேட்பாங்க, பையனுக்கு இவ்வளோ இன்ஜுரிலாம் ஆகுது, நீங்கள் எப்படி தைரியமாக அனுப்புறீங்க அப்படின்னு. அதுக்காக பார்த்தோம்னா பையன் வாழ்க்கையில சாதிக்க முடியாது. இன்ஜுரி ஆகியும் இன்ஜுரி ஆயிடுச்சுன்னு அவனை அப்படியே முடக்கி வச்சோம்னா அவன் வாழ்க்கையில ச வின் பண்ண எதையுமே ஒரு லட்சியமாக கொண்டு போக முடியாது. அதனால அதுக்கு தகுந்த மாதிரி என்னால் முடிஞ்ச சின்ன ட்ரீட்மெண்ட்டோ அவனுக்கு அதை மாதிரிலாம் பண்ணி, பரவாயில்லண்டா இது சரியாயிரும், நீ கவலைப்படாத, இதனால உன் இது பாதிக்கக்கூடாது, இன்னும் நல்லா நீ பெரிய ஆளாக ஆகணும், இதெல்லாம் இந்த வலியெல்லாம் இப்போ பொருட்படுத்தினா உன் வாழ்க்கையில நீ இதெல்லாம் மீ சாதிக்க முடியாது அப்படின்னு அவனுக்கு என்கரேஜ் பண்ணி அதுக்கு தகுந்த ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணி, கஷ்டமாக தான் இருக்கும் அவனுக்கு. வலியில் துடிக்கும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், ஐயோ பையன் இவ்வளோ கஷ்டப்படுறானே. இருந்தாலும் அந்த கஷ்டத்தெல்லாம் தாண்டி இந்த இதெல்லாம் இது பண்ணதுனால தான் அவனால் போய் இவ்வளோ பெரிய அச்சீவ்மெண்ட் பண்ண முடிஞ்சது. அந்த இதெல்லாம் நம்ம ஐயோ அடிபட்டுருச்சு அவனை அனுப்பக்கூடாதுன்னு நினச்சிருந்தோம்னா அவனால் இதை சாதிச்சிருக்க முடியாது. எல்லா அம்மாக்கும் சொல்லிக்கிறேன், பசங்களுக்கு அடிபட்டுரும் இதனால் பண்ணக்கூடாது அந்த மாதிரி எதுவுமே இல்லை. அவங்களுக்கு அடிபட்டு அந்த வலியோட இது தெரிஞ்சாதான் அவங்களால வாழ்க்கையில சாதிச்சு மேலுக்கு வர முடியும். இதுலேயே இந்த கொரோனா டைமில் பார்த்தீங்கன்னா ப்ராக்டிஸ் போக முடியல, எங்ககிட்ட சரியான ப்ராப்பரான கிட்ஸ் எதுவுமே கிடையாது. அந்த சமயத்தில் அவங்க அப்பா தான் அவனுக்கு நல்ல ட்ரைனிங், மாடியில் வச்சு அவன் நல்லா ட்ரெயின் பண்ணுவார். அந்த சமயத்தில் அவங்க அப்பா கூட பயங்கரமாக இன்ஜுரி ஆகும். அந்த வலியும் பொறுத்துக்கிட்டு அவங்க அப்பா ட்ரெயின் பண்ணி அவனை இவ்வளோ தூரம் கொண்டு வந்திருக்காங்க. முழு சப்போர்ட் என்னோட அவனுக்கு முழு சப்போர்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா தான். அவங்க அப்பாவால் சாதிக்க முடியாததை அவனை சாதிக்க வைக்கணும், இன்னும் நம்ம நாட்டுக்காக இன்னும் பெருமை சேர்க்கணும், அவனை ஒலிம்பிக் வரைக்கும் அமுச்சு வைக்கணுங்கிறத எங்களோட லட்சியமாக இருக்குது. அவனுக்கு டயட் பார்த்தீங்கன்னா அவன் சாதாரண நார்மலாக எல்லாமே சாப்பிடுவான். நாங்கள் நார்மலான சமையல் தான், கீரை கீரைங்க காய்கறி இந்த மாதிரி இதை தான் கொடுப்போம். நல்லாவே சாப்பிடுவான். அதே மாதிரி மேட்சுன்னு வந்துட்டா அந்த வெயிட் மெயின்டைன் பண்ணுறதுக்காக நல்லா டயட் மெயின்டைன் பண்ணுவான். காலையில் பார்த்தீங்கன்னா ஜூஸு சும்மா வந்து லிக்விடான ஃபுட் தான் சாப்பிடுவான். நைட்டு ரெண்டே ரெண்டு சப்பாத்தி தான் எடுத்துப்பான். ஃப்ரூட்ஸு இந்த மாதிரி சாப்பிட்டு அவன் வெயிட்டை கரெக்டாக ப்ராப்பராக வச்சிருந்து போயிட்டு ஃபை ஃபைட் பண்ணி வின் பண்ணியிருக்கான். இப்போ கூட பார்த்தீங்கன்னா இந்த துருக்கிக்கு போகிறதுக்கு முன்னாடி கூட அவனுக்கு ஒரு முட்டியில் ஒரு இன்டர்நேஷ்னல் கோச்சு போகும்போது கேம்புக்கு போகும்போது அவனுக்கு ஒரு இன்ஜுரி ஆயிடுச்சு. அதனால் அவன் ரொம்ப கஷ்டப்பட்டான். காலையே நடக்க முடியாமல் இருந்தது ஒரு ரெண்டு வாரம். அதில் அவனை சரி பண்ணி நாங்கள் அந்த மேட்ச்சுக்கு அனுப்பிச்சாகணும். ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஐயோ பையனுக்கு இந்த மாதிரி இருக்கே, அவன் வாழ்க்கையில் ஒரு ஆப்பர் இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு, அதை தவற விட்டுறக்கூடாதுங்கிறதுக்காக அவனுக்கு நாங்கள் இங்கேருந்து அவன் அவனாக தனியாக அவங்க அக்காவும் அவனும் ட்ராவல் பண்ணி சேலம் வரைக்கும் போய் அங்கே ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு திரும்ப வந்து அவனுக்கு சரியான ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்து எங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களாம் ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. இதுக்காக அவங்க கூட்டிகிட்டு போய் அவனுக்காக சரியான ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணி அவன் இது வரைக்கும் போயிருக்கானா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இன்னும் மென்மேலும் அவன் நாட்டுக்காக பதக்கம் சேர்க்கணும், ஒலிம்பிக்கில் கலந்து வின் பண்ணணுங்கிறது எங்களுக்கு ஆசை. எல்லாம் எங்களுக்கு கொஞ்சம் பையனுக்கு சப்போர்ட் பண்ணி மென்மேலும் அவனுக்கு இந்த மாதிரி ஸ்பான்சர்ஸ்லாம் கிடைச்சா இன்னும் நம்ம நாட்டுக்கு, நம்ம தமிழ்நாட்டுக்கும் சரி நம்ம இந்தியாவுக்கும் சரி அவன் நல்லா பெருமை சேர்ப்பான்னு நாங்கள் நம்புகிறோம். நீங்களும் அது கொஞ்சம் சப்போர்ட் பண்ணணும். நன்றி.
நன்றி விஷ்ணு. நீங்க இது மட்டும் இல்ல, இன்னும் நிறைய சாதனைகளை படைக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் சார்பா நான் வாழ்த்துக்களை பதிவு பண்ணிக்கிறேன். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.